எப்ப காலையில சோத்துக்கு இப்படி கறி வாங்கி குழம்பு வச்சு இட்லிக்கு தொட்டு தின்னு எம்புட்டு நேரம் ஆகுது. காலையில எலும்புறப்பயே இப்படி கறி குழம்பு வாசத்தோட எந்திரிச்சோம்னு வையேன், அது அட்டகாசமாம்ல இருக்கும். ஏம்மா இன்னைக்கு என்ன விசேஷம்? காலையிலே கறி எடுத்து குழம்பு வைக்கணும்னு பேசிட்டு இருக்க. அடியே என்ன விசேஷம் முன்னாடி கேட்ட? இன்னைக்கு நமக்கு விருந்தே ரெடி பண்ண போறேன். காலையிலக்கு மட்டன் குழம்பு, மரியாதனத்துக்கு மீனை வாங்கி பொரிச்சு வைக்கலான்னு இருக்கேன். ராத்திரிக்கும் சிக்கனை குழம்பு வச்சு அப்படியே தோசையை நல்லா சுட சுட சுட்டு மேலே அப்படியே தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிடலாம்னு இருக்கேன்டி. இன்னைக்கு மூணு வேளையும் விருந்து சாப்பாடு தான். மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிடு, இவர் பாட்டுக்கு இன்னைக்கு வெளியில தெருவு போயிட போறாரு. ஆமா, அந்த மனுஷன் எங்க போவாரு? அப்படியே போனாலும் மூணு வேளை சோத்துக்கும் வீட்டை தான் சுத்தி வருவாரு. கையில அஞ்சு பைசா கிடையாது. இதுல வெளியே போய் மருமகன் தின்னுட்டு தான் மறு வேலை. அதுவும் சரிதான். அந்த மனுஷன் எங்க நம்ம வீட்டை விட்டு போப் போறாரு? சுத்தி சுத்தி குட்டி போட்ட போன மாதிரி சமையல் முடியிற வரைக்கும் அடுப்பாங்கரையே வருவாரு. அதுவும் சரிதான். ஏம்மா அதெல்லாம் கழுத இருக்கட்டும், நீ எதுக்கு இப்ப கடந்து மூணு வேலையும் செஞ்சுக்கிட்டு கிடக்க? இன்னைக்கு என்ன விசேஷம்? உனக்கு எதுவும் பிறந்த நாளா? போடி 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 பார்க்கத்தவளே, எனக்கு பிறந்த நாளுக்கு கூட நான் இப்படி சந்தோஷப்பட மாட்டேன்டி. அப்புறம் அதானடி அந்த மல்லிகா தங்கச்சி முல்ல, அந்த கல்யாணத்தோட நிச்சயத்துக்கு தான் பணம் இல்லாம உங்க அண்ணி அலையோ அலன்னு அலையிறா. ஓ, அதான் உன் சந்தோஷத்துக்கு காரணமா? ஆமாண்டி, எப்படியும் பணம் கிடைக்காது, முழி பிதுங்கி போய் நிப்பா, எப்படியும் இந்த கல்யாணம் நின்னுடும். ஏம்மா சூப்பர்மா. ம், அதுக்கு தான் இன்னைக்கு விருந்து சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்கு. இந்த அலமேலு இந்த அலமேலு சரஸ்வதி நினைச்சதை முடிக்காம விட மாட்டா. நீ வேற லெவல் தாமா. எம்மா ஒரு முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டோம். என்ன முடி என்னன்னு சொல்லு. எம்மா நீ பாட்டுக்கு கல்யாணத்தை five star hotel three star hotel plan பண்ணி விட்டுட்ட. அவங்க பணத்தை களையிறதெல்லாம் சரி, பெரிய அண்ணன் பாட்டுக்கு நான் தரேன்னு பாரி வள்ளல் கணக்கா போய் நின்னுட போகுது. அப்புறம் இது தலையில மிளகா அரைச்சிருவாங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து. என்னடி சொல்ற? என்னத்த சொல்றாங்க? உள்ளதான் சொல்றேன். பெரிய அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? சின்ன வச்சு கொஞ்சம் விவரமா இருக்கும், கோவங்கையும் படும். பெரிய அண்ணனுக்கு ஒன்றும் தெரியாது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிக்கிட்டே கிடக்கும். இல்லைன்னா உன் மருமகள்லாம் இம்புட்டு நாள் இங்கே காலம் தள்ள முடியுமா? சரியான விஷம். அண்ணன் ஏமாந்து போய் தான் அவங்கள வீட்டில் வச்சிருக்கு. அது பாட்டுக்கு அண்ணி அழுகுறாங்க, அண்ணி கஷ்டப்படுறாங்க, அண்ணியோட தங்கச்சி பாவம் அம்மா பாவம்னு நினைச்சாங்கன்னு வையி, அம்பிட்டு தான் அஞ்சு லட்சத்துக்கு பத்து லட்சமா தூக்கி கொடுத்து நீ பாரு நான் கடனை கட்டிக்கிறேன்றோம் அண்ணன். அப்புறம் நம்ம தலை தானமா உருளும். அடி அதை எப்படி அடி கொடுப்பான்? என்ன மீறி கொடுத்துருவானா? சொந்த தங்கச்சிக்கு அஞ்சு லட்சம் கொடுத்ததுக்கே இன்னைக்கு வரைக்கும் உன்னை இந்த வீட்டுல வேலைக்காரி கணக்கா நடத்திக்கிட்டு கிடக்கான். இவன் அஞ்சு லட்சத்தையோ பத்து லட்சத்தையோ தூக்கி கொடுக்க நான் விட்டுருவானே? ஆடி அவரக்கா அறுத்து போடுவேன் பாத்துக்க. நீ அறுப்பமா, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதானே. உனக்கு தெரியாம நைஸா கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கா? இரு இரு. அடி மல்லிகா, மல்லிகா.
ஏக்கா கவலைப்படாதீங்கக்கா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. எப்படியாவது நிச்சயம் நல்லபடியா நடக்கும். இல்லடி பாவம் உள்ள எம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? அந்த வீட்டுக்காக நாயா பேயா உழைச்சிருக்கா. நானாவது பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். எங்க அண்ணன் அதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை கட்டிட்டு போயிருச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆத்தால கூட இருந்து பாத்துக்கிட்டு அம்புட்டு கஷ்டத்தையும் அவதான் அனுபவிக்கிறா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதே நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள ஆண்டவன் எப்படி பண்ணிட்டானேடி. ஏக்கா எதுக்கு இப்படி வருத்தப்படுறீங்க? கல்யாணம்னா நின்னா போச்சு, நிச்சயத்துக்கு தேதி குறிச்சிருக்காங்க, நம்ம நிச்சயம் நடத்த தானே போறோம். எப்படி நீ நடத்துவ? ஏக்கா நீங்க வேணா மாமாட்ட கேட்டு பாருங்கக்கா. உங்களை மாதிரியே மாமாவும் ஏதாவது யோசனை பண்ணிருப்பாரு. மாமாவால முடிஞ்சதை தரட்டும், மேற்கொண்டு அம்மாவும் நீங்களும் சேர்ந்து ஏதாவது பண்ணுங்க. ஏண்டி என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அவரை போய் கடனாளியாக சொன்னா நல்லா வாடி இருக்கு. ஏற்கனவே நாத்து பண்ண குளறுபடியில அஞ்சு லட்சத்தை பாவம் புரட்டி லோனு கீனு வாங்கி அடைச்சு வச்சிருக்காரு. மறுபடியும் எனக்கு பணம் வேணும்னு போய் நின்னு நல்லா வாடி இருக்கும். இருக்கா, கடவுள் ஏதாவது நல்ல வழி விடுவாரு, நீங்க கவலைப்படாம இருங்க.
அடியே மல்லிகா, இங்க வாட்டி.
வரேன். கிளவி ஒரு நாளாவது பாசமா கூப்பிட்டுருக்குமா? அதட்டிக்கிட்டே கிடக்கு. சரி விடுடி, இரு நான் போய் எது கூப்பிடுறாங்கன்னு கேட்டுட்டு வரேன்.
அடியே மல்லிகா.
எது எதுக்கு கத்துறீங்க?
ஆ இருக்க முடியும் இருக்கும். என்ன பார்த்தா கத்துற விளையாட்டம் தான் தெரியும். காலையில சமையலுக்கு என்னடி பண்ணிருக்க?
அத்தை இட்லி ஊத்தி தேங்காய் சட்னி அரைச்சு வச்சிருக்கேன்.
ஆமா தேங்காய் சட்னி. நாக்கு செத்த பயலுக தான் அதெல்லாம் சாப்பிடணும். நான் என்ன சாப்பிடணும்னு எனக்கு தலையெழுத்தா? இந்த ஆட்டுக்கறியை வாங்கி வச்சிருக்கேன், போய் நல்லா குழம்பு வச்சு எடுத்துட்டு வா. சுட சுட இட்லியை ஊற்றி கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டாதான் எனக்கு பொழுது நல்லா விடியும்.
எத்த அத காலைல சமைச்சிட்டேனே, இதை மதியத்துக்கு குழம்பாக்கிட்டுமா?
டீ மதியத்துக்கெல்லாம் தனியா இருக்குடி. மதியத்துக்கு மீன் வாங்கி தரேன், மீனை குழம்பு வச்சு வறுத்து விட்டுரு.
எத்த ஒரே நாள்ல எதுக்கு இம்புட்டு? யாரு விருந்தாளி இருந்தாலும் வராங்களா?
அதெல்லாம் உனக்கு எதுக்குடி, சொன்னதை மட்டும் செய்யு. நான் இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன், அதான் செய்ய சொன்னேன்.
கிழவி மத்தவங்க கஷ்டப்பட்டாதான் அதுக்கு சந்தோஷமா இருக்கும் போல. சே சரித்த பண்ணி வைக்கேன்.
ஆ அப்புறம் உன் தங்கச்சி நிச்சயதார்த்தம் எப்படி பண்ணலான்னு இருக்கீங்க? பணம்லாம் ரெடி ஆயிட்டா?
இல்லத்த அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கட்டும். தேவையில்லாம கடன் உடனே வாங்கி செஞ்சுப்புட்டு அங்கே நொட்டை இங்கே நொல்லங்காதீங்க டீ.
இல்லத்த கடன்லாம் ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை. ஊருப்பட்ட இடத்துல அம்மா கடன் வாங்கிட்டாங்க, இனிமே கேட்டாலும் நல்லா இருக்காது.
அப்ப கடன்லாம் வாங்கலைன்னா என்ன பண்ண போறீங்க? வேற என்ன பண்ணுவாங்க? அதான் இழைச்ச வாயின்னு நீ ஒரு பையனை பெத்து விட்டுருக்கல்ல, மூத்த மகன், அவன்கிட்ட தான் கேட்பாங்க. கேட்பாளுங்க கேட்பாளுங்க. நல்ல குடும்பமா இருந்தா மான ரோசத்தோட இருக்கிறத வச்சு கல்யாணம் பண்ணுவாளுங்க.
இப்படி வழி இல்லா குடும்பம்லாம் அப்படிதான். வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை கிட்டே காசை வாங்கி பிள்ளை கல்யாணம் பண்ணுவாளுக. கேடு கேட்டவளுக.
எத்த வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க சொல்லிட்டேன். நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருக்கேன். என்னை பத்தி என்ன வேணா பேசுங்க, தேவையில்லாம என் குடும்பத்தை இழுத்தீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன்.
என்னடி குரல்லாம் கொஞ்சம் ஒசருது?
மரியாதை கொடுக்குற வரைக்கும் தான் யாருக்கா இருந்தாலும் மரியாதை. தேவையில்லாம என் ஆத்தாலையும் வீட்டையும் இழுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அம்புட்டு ரோசம் இருக்கிறவ என் புள்ளகிட்ட கையை நீட்டி காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
நாங்க ஒன்றும் உங்க பிள்ளைகிட்ட காசை வாங்கல. என் தங்கச்சி ஒன்றும் ஒன்றும் இல்லாதவ கிடையாது. அவளுக்கு அக்கா நான் இருக்கேன், அண்ணன் இருக்கா, அம்மா இருக்காங்க. நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேணாம். உங்க பையனுக்கு எந்த கஷ்டமும் வந்துடாது.
ஆ ஆ இருந்தா சரிதான், இருந்தா சரிதான். அண்ணி எங்களுக்கு தெரியாம எதுவும் வாங்கி போடாதீங்க சொல்லிட்டேன்.
ஏய் நாத்து, இந்த திருட்டுத்தனம்னா உனக்கும் புருஷனுக்கும் வேணா கை வந்த கலையா இருக்கலாம். எனக்கும் என் குடும்பத்துக்கும் சுட்டு போட்டாலும் வராதுடி, சுட்டு போட்டாலும் வராது.
அடியே பார்த்து பேசு, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
எல்லாம் நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுதான் பேசுது. ஓசி சோறுல உக்காந்து தின்ற உனக்கே எம்பிட்டு இருக்கணும்னா உழைச்சி திங்கிற எனக்கு எம்பிட்டு இருக்கும். உன்னை இப்படியே விடுறது தப்பா போச்சு. போனா போது சின்ன பிள்ளையாச்சு, நானும் பார்த்தா ஓவரா ஆடிட்டு இருக்க. என்னையும் என் குடும்பத்தையும் பேச்சாடி பேசுற, வாயும் கூட.
அடி என் புள்ள எங்கடி பிடிச்சி இழுக்கிற?
நீங்க வாயை மூடிட்டு இருங்க சொல்லிட்டேன். இல்ல உங்க பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணும்.
விடுங்க என்ன விடுங்க. அடி என் பொண்ணு எங்கடி இழுத்துட்டு போற? அடி நில்லுடி. ஐயோ என் பிள்ளை எப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறாளே. இதை கேட்கல இந்த ஊர்ல நாதி இல்லையா? என்ன விடுங்கிறேன்ல.
பேசாம வா சொல்லிட்டேன்.
அடியே அடியே எங்கடி இழுத்துட்டு போறேன் என் பிள்ளைய? அவ ஒண்ணும் தெரிய அப்பாவி, அவளை விட்டுறடி. அடியே உடடி அவளை. ஏம்மா என்ன விட சொல்லி சொல்லுமா. அடியே என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் பிள்ளைய தர தரன்னு எங்க இழுத்துட்டு போறவ? ஏண்டி நான் தான் இம்புட்டு தூரம் சொல்றேன்ல, இப்படி தர தரன்னு என் பிள்ளைய இழுத்துக்கிட்டு வாரே, மறுபடியும் வீட்டை விட்டு வெளில அனுப்பலான்னு பாக்குறியா?
ஆ ஆசைதான். இம்புட்டு வேலையும் பார்த்துட்டு உங்க பொண்ணை வீட்டை விட்டு அள்ளு அனுப்பிடுவேன்னு நினைக்கிறீங்களா? அஞ்சு லட்சத்தை திருப்பி தராம உங்க பொண்ணு மாப்பிளையும் இந்த வீட்டை விட்டு கால் எடுத்து வெளியே வைக்க முடியாது.
அப்புறம் எதுக்கு என்ன இப்படி தர தரன்னு இழுத்துட்டு வந்த?
எல்லாம் காரணமா தான். உமா உமா, அதோ வந்துட்டேன்.
இப்ப எதுக்குடி தேவையில்லாம அவளை வேற இங்க இழுத்துட்டு இருக்க?
வரட்டும் சொல்றேன்.
ஆமா பொல்லாதத சொல்ற.
நான் வந்துட்டேன்.
அடி எதுக்கு இப்ப வெங்காயம் கூட தலையில வச்சுட்டு வரவ? ஒருவேளை வீட்டுல சும்மாவே இருக்காங்கல்ல, தெரு தெருவா போய் வெங்காயம் எதுவும் விற்பாங்களோ என்னமோ.
நாத்து தேவையில்லாம வாய விடாத, எல்லாம் உனக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்கு?
நீ இறக்கி வைடி உமா.
எதுக்கு கூட கொண்டாந்து இங்க வைக்கிறீங்க?
இங்க பேரு, குழம்புக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுக்கணும். எல்லாத்தையும் உரிச்சு பாதி அரைச்சு வை. அம்மிக்கல்லு ரெடியா இருக்கு.
என்னது நானா?
நாத்து இதுக்கே ஷாக்கான எப்படி? இன்னும் மசாலா ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கு, லைனா வரும்.
ஏண்டி என்ன உங்களுக்கு திமிரா? கொஞ்சம் லூஸ்ல விட்டா துளிர்விட்டு போச்சு அப்படிதானே? என்னெல்லாம் பண்ண முடியாது, நான் எதுக்கு பண்ணணும்?
உங்க அம்மா தானே சொன்னாங்க குழம்புக்கு எல்லாத்தையும் அரைச்சி ஊத்துங்கன்னு.
அதுவும் சாதாரணமாலாம் அரைக்க கூடாதான், அம்மியில தான் அரைக்கணுமா?
ஏண்டி அது உங்களை சொன்னேன்.
ம் அதான் நாங்க உங்க பொண்ணை சொல்றோம், ஞாபகம் இருக்குல்ல? இந்த வீட்டில் அவங்க வேலைக்காரியா இருக்கணும். நாத்து தேவையில்லாம வாலாட்டினா இப்படிதான் வாழை போட்டு நறுக்கிடுவான்.
ஏண்டி அதெல்லாம் என் பொண்ணு பண்ண மாட்டா, எடுத்துட்டு போங்கடி.
ஓஹோ அப்படியா? உமா அந்த போனை எடு. ஒன்று சைஃபர் சைஃபர் நூறுக்கு போனை போடு, அந்த போட்டுருவான்.
அடியே வேணாம் முடி, நில்லுங்க. நான் வெங்காயத்தை மட்டும் இல்லை, நீங்க சொல்ற எல்லாத்தையும் அரைச்சி வைக்க கொடுத்துட்டு போங்க.
ம் அந்த பயம் இருக்கட்டும். தேவையில்லாம எதையாவது பேசிட்டு தெரிஞ்ச இன்னும் நீ தான் ஊதிப்படணும். உங்க அம்மா கிட்டையும் சொல்லி வை. ஆத்தாள் மகள் அமைதியா இருக்க வரைக்கும் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது சொல்லிட்டேன். நாத்து தேவையாதெல்லாம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். தேவையில்லாம வாயை விட்டா இப்படிதான் வாங்கி கட்டிக்கிட்டு உக்காந்துருக்கணும். அரைச்சி வை, சட்டை விட்டுன்னு குழம்பு வைக்கணும். ம் எத்த நாத்துக்கு தெரியலன்னா நீங்களும் பக்கத்துல இருந்து பக்குவமா சொல்லி கொடுங்க. வரட்டா?
போங்கடி போங்க, எல்லாம் ஓவராக தான் பண்ணிட்டு திரியுறீங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். நான் அடங்கி அடங்கி போறது உங்களுக்கு பயந்து இல்லடி. புலி பதுங்குறதே பாயிரத்துக்கு தான். இருங்க, என் காலம் வரப்ப உங்களுக்கு இருக்கு. வட்டியை முதலமா சேர்த்து அப்ப வைக்கிறேன் ஆப்பு.